அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். நீ விரும்புகின்ற வண்டலூரிலிருந்து பேசுகிறேன். என் அன்பு பிள்ளையே, நிறைவான வாழ்வு என்பது உன்னுடைய மனதில்தான் இருக்கிறது. எந்த செயல் உனக்கு தூக்கத்தையும் ஆரோக்கியமான மனநிலையையும் தருகிறதோ அதுவே உனக்கு நிறைவான வாழ்க்கை என்பதை நீ புரிந்து கொள். உன்னுடைய எது மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறதோ அதுவே உனக்கு நிறைவான வாழ்க்கை என்பதை நீ புரிந்து கொள். வீடு, வாகனம், வசதி, பொருளாதாரம், பொருட்கள் மன நிறைவை பெற்று தராது. இப்படியான பொருட்கள் உனக்கு மன நிறைவை பெற்றுத்தராது. நிறைவு என்பது ஒரு மனநிலை. அது ஒவ்வொருவருக்கும் வேறுபட்டு கொண்டுதான் இருக்கும். அவர் அவர்களே அவர்களுக்கு நிறைவை எது தருகிறது என்பதை அறிந்து புரிந்து செயல்பட வேண்டும். இருப்பதை விட்டுவிட்டு இல்லாததை வாழ்க்கையிலே ஒருபொழுதும் தேடாதே. உங்களுக்கு கிடைத்ததை இருப்பதை எண்ணி மகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீயே ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பிறருடைய வாழ்க்கையை ஒருபொழுதும் ஒப்பிடக்கூடாது. காகம் குயிலிடத்திலும் குயில் காகத்திடத்திலும் ஒருபொழுதும் ஒப்பிட்டுக் கொள்வதில்லை. ஒரு பிச்சைக்காரன் தான் மற்றொரு பிச்சைக்காரனை தான் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்துக் கொள்கிறான், பொறாமைப்படுகிறான். கோடீஸ்வரனை அவன் ஒரு காலம் ஒப்பிட்டுக் கொள்வது இல்லை. பொறாமை இல்லாத வாழ்க்கையே மகிழ்ச்சியை தருகிறது. அண்டை வீட்டாரோடு அவர்களுடைய உறவினர்களோடு அன்புடன் பழகிப்பார். மகிழ்ச்சி எங்கே என்று உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த கட்செவி, இந்த வாட்ஸ்அப்பிலே பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள அந்நியர்களோடு நட்பாக பழகுகின்ற நீ உன்னை சார்ந்தவர்கள் மற்றும் உன்னுடைய அண்டை அயலாரோடு அன்போடு பழகுவதில்லை. யாரோ வெளிநாட்டவரோடு செல்ஃபி எடுத்துக் கொள்ளுகிறாய்.
ஆனால் பக்கத்து வீட்டாரோடு அதை எடுத்துக்கொள்வதில்லை. எடுத்துத்தான் பாரேன், உனக்கு மகிழ்ச்சி தெரியும். மற்றவர்கள் செய்கின்ற அந்த தவறுகளை பூத கண்ணாடி வைத்து பார்க்காதே. மற்றவர்களுடைய சிறு சிறு தவறுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதே. மற்றவர்களுடைய அந்த நிறையை கண்டு மகிழ்ச்சி அடை, குறையை ஒரு காலும் காணாதே. மற்றவர்களுடைய நிலையில் நின்று எதையும் அணுகிப்பார், அப்பொழுது அவர்களுடைய நிலை உனக்கு தெரியும். உன்னுடைய செயல்பாடுகளை உன்னுடைய வாழ்க்கையோடு இணைந்தவர்களுடைய முக்கியத்துவம் உணர்ந்து நேசிக்க கற்றுக்கொள். உன்னை மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்று எண்ணுகின்ற நீ அடுத்தவர்களுடைய சிறிய சிறப்பை கூட பாராட்ட தவறக்கூடாது. உன்னுடைய வருமானத்தில் இருந்தே நீ வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். பிறரை மகிழ்விக்க வேண்டும் என்பதற்காக தவறான வழியிலே செல்லக்கூடாது, தவறான எதையும் செய்யக்கூடாது. எவ்வளவு பலன் தருவதாக தோன்றினாலும் தவறான வழியை நீ ஏற்கவே கூடாது. நீ என்னுடைய பிள்ளை. இவற்றையெல்லாம் காது கொடுத்து கேட்பாய். மனதிலே ஆணி அடித்தாற்போல் ஞாபகம் வைத்துக் கொள்வாய். அதை அப்படியே செயல்படுத்துவாய் என்று நான் நம்புகிறேன். அப்படி செய்தாயானால் உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.